Friends, welcome to our Mathu Hema YouTube channel. இன்றைக்கி நம்ம வந்து இதில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இப்போ வந்து டுடே டாஸ்க் டெமோ எப்படி பண்ணலான்றதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து லாகின் பண்ணிக்கலாம். லாகின் பண்ணிவிட்டு நம்மளோட ஐடியெல்லாம் போட்டு, நம்மளோட ஐடி பாஸ்வேர்ட் போட்டு நம்ம லாகின் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நம்மளோட டேஷ்போர்டு எங்கே இருக்குன்னு நம்ம செக் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு செக் பண்ணிவிட்டு இந்த இருக்கா டேஷ்போர்ட், நம்ம டேஷ்போர்டை கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து டுடே டாஸ்க் இருக்கா, டுடே டாஸ்க்குன்றதை நம்ம கிளிக் பண்ணிக்குவோம். கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து நமக்கு வந்து என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்றத அவங்களே இதில் டீட்டெயிலாக கொடுத்துருக்குறாங்க. எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பண்ணணும் அப்படின்றத பற்றி சொல்லியிருக்காங்க.
ஓகே டீம் மெம்பர்ஸ், இன்னைக்கு நாம பல மாதங்களுக்கு அப்புறம்
இதில் வந்து எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
நம்மளுடைய டாஸ்க், நம்மளுடைய ஒர்க்கை ஸ்டார்ட்.
இதில் வந்து எப்படி பண்ணுறாங்கன்றதை நம்ம பார்ப்போம். இதில் வந்து சார் வந்து வீடியோ கொடுத்துருக்காங்க, டெமோ வீடியோ. ஃபஸ்ட்டு என்ன செய்யலாம், நம்ம ரீட் பண்ணி பார்க்கலாம். First go to Google Chrome or any browser. அதாவது நம்மகிட்ட இப்போ கூகுள் குரோம் இருக்கிறனாலும் சிலர் வந்து கூகுள் குரோம் யூஸ் பண்ணுவாங்க, இல்லை வேறு ஏதாவது ப்ரௌசர் யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி கூகுள் குரோம் யூஸ் பண்ணுறவங்க கூகுள் குரோம் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து அமேசான், அமேசான் டாட் இன் போட்டு சர்ச் பண்ணணும். அமேசான் டாட் இன் போட்டு சர்ச் பண்ணும்போது நமக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி ஓப்பன் அஃபிஷியல் வெப்சைட், அதாவது அமேசானில் உள்ள அஃபிஷியல் வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். அதுக்கடுத்து அதில் உள்ள ஒரு ஏதாவது ஒரு ப்ராடக்ட், உங்களுக்கு என்ன ப்ராடக்ட், உங்களுக்கு பியூட்டி சம்மந்தமாக பிடிச்சிருந்துச்சுன்னா பியூட்டி சம்மந்தமாக, இல்லை சாரீஸ், ட்ரெஸ்ஸஸ், ஃபோன், எதுனாலுமே நமக்கு நமக்கு எது பிடிச்சிருக்கோ நம்ம அதை செலக்ட் பண்ணிவிட்டு அதில் வந்து ஏதாவது ஒரு யூஆர்எல்லை கா அதில் இருக்கும், அதில் உள்ள யூஆர்எல்லை நம்ம காப்பி பண்ணிக்கணும். காப்பி பண்ணிவிட்டு அதுக்கடுத்து அதில் வந்து நமக்கு இப்போது டாஸ்க் பண்ணுறது கொடுத்துருப்பாங்கல்ல, அதில் வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு அதில் இன்றைக்கி என்ன அமௌண்ட்டோ அது ஏறி இருக்கும், நம்ம அதை செக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இது எப்படி பண்ணணுன்றதுக்கு இது ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜர் கொடுத்துருக்காங்க. எல்லாருக்குமே இருக்கும். உங்களோட ஒர்க் என்ன அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிறது உங்களோட டேஷ்போர்டை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போதே, டுடே டாஸ்க் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிய வந்துடும். அதில் எப்படி பண்ணணுன்றதை நம்மளோட அஃபிஷியல் யூடியூப் சேனல் இருக்குல்ல, எஸ்பிஓட யூடியூப் சேனல், அந்த யூடியூப் சேனலில் ஒரு இது கொடுத்துருக்காங்க, வீடியோ கொடுத்துருக்குறாங்க. நம்ம வந்து அதை பார்த்தும் செஞ்சுக்கலாம். இல்லை அப்படின்னா நான் இப்போ ஒரு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன், இந்த மாதிரி வீடியோ வச்சுமே நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம நேமும் ப்ரொஃபைல் ஐடியும் போட்டிருக்கா, அது நம்ம கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அடுத்துல வந்து டைட்டில், டைட்டில்னால் நம்ம எதுலேருந்து அந்த யூஆர்எல்லை காப்பி பண்ணுறோன்றது நமக்கு தேவை. அதுக்கப்புறம் என்ன யூஆர்எல்ன்றது இங்கே போடணும். அதே மாதிரி இதில் வந்து இது என்ன வெப்சைட்டில் உள்ளது அப்படின்றத நம்ம இதில் போடணும். இதை வந்து நம்ம பார்த்துட்டோமா, இப்போ நமக்கு இதில் என்னென்ன தேவைன்னு தெரிஞ்சிருச்சு, எப்படி செய்யணுன்றது தெரிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம இதை வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்றத இப்போ பார்ப்போம். நெக்ஸ்ட்டு இதாக இருக்குது பார்த்தீங்களா, இதில் இன்னொரு பேஜ் ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ ஆட் பண்ணிங்கன்னா வந்துருச்சா? இப்போ இதில் Amazon dot in Amazon dot in போட்டிங்கன்னா அந்த வருதா வெப்சைட் வந்துருச்சு பார்த்தீங்களா? அந்த வெப்சைட்டில் போயிட்டு இப்போ உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் தேவையோ நீங்கள் அதை சர்ச் பண்ணிக்கலாம். சாரி வேணுன்னா சாரி, மொபைல் ஃபோன் வேணுன்னா மொபைல் ஃபோன். இப்போ நான் சாரீ தான் செலக்ட் பண்ண போகிறேன். இப்போ சாரீ லேட்டஸ்ட்டு டிசைனாக பார்த்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இதில் வந்து எது பிடிச்சிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ அது உங்களுக்கு பிடிச்சது தான், உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் இப்போ செலக்ட் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து இந்த சாரியை செலக்ட் பண்ண போகிறேன். இப்போ நான் இதை செலக்ட் பண்ணிட்டேன். லோட் ஆகிட்டுருக்கு. இப்போ இந்த இது வந்துருச்சு. இப்போ ஓகேவா? நீங்கள் செலக்ட் பண்ண தானான்றதை செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு டாப்பில் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இங்கேருந்து போனீங்கன்னா டாப்பில் இந்த இடம் இருக்குல்ல, இதை வந்து ஒரு லாங் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த வருது பார்த்தீங்களா? அந்த யூஆர்எல் கீழே வருதா? இதை வந்து நீங்கள் அதை வந்து நீங்கள் காப்பி பண்ணிக்கோங்க. அந்த யூஆர்எல்லை வந்து நீங்கள் காப்பி பண்ணிக்கிட்டு இந்த யூஆர்எலை இந்த இடத்துல வச்சிங்கன்னா இந்த இருக்கா, இதில் வந்து காப்பி இங்கே இருக்கா, இதான் அந்த காப்பி பண்ணுறது. அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா காப்பி ஆயிரும். இப்போ நம்ம இது காப்பி பண்ணது கரெக்டாக அப்படின்றது ஒரு தடவை கிராஸ் செக் பண்ணுறது தப்பே இல்லை. அதை என்ன செய்யணும்னா திரும்பி இதில் நம்ம இதில் பேஸ்ட் பண்ணி கொடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்துருச்சா? ஓகே, இது நம்ம கரெக்டாக தான் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு மேலே வந்து இந்த இது த்ரீன்னு இருக்கா, அதாவது த்ரீனா நான் வந்து த்ரீ பேஜஸ் ஓப்பன் பண்ணியிருக்கிறதுனால த்ரீ இருக்குது. நீங்கள் எத்தனை பேஜ் ஓப்பன் பண்ணிருக்கீங்களோ அது இருக்கும். அந்த பேஜ் காட்டுது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளோட வெப்சைட் இந்த இருக்கா, வந்துட்டோமா? இப்போ இதில் வந்து டைட்டில் நம்ம எதுலேருந்து நம்ம அதை எடுத்தோம் அப்படின்றத நம்ம இப்போ போட போகிறோம். நம்ம எடுத்தது வந்து அமேசான் அப்படின்றதுலேருந்து எடுத்தோம். எது மூலியமாக போய் எடுத்தோம்? வெப்சைட் மூலியமாக நம்ம போய் எடுத்தோம். சரியா? இது வெப்சைட். அதே மாதிரி யூஆர்எல் நம்ம இப்போ காப்பி பண்ணி வச்சுருந்தோம்ல, காப்பி பண்ணி செக் பண்ணி பார்த்தோம்னா அந்த யூஆர்எலை பேஸ்ட் பண்ணிக்கலாம். பேஸ்ட் பண்ணிவிட்டு செக் பண்ணிக்கோங்க. ஒரு சில டைம் வந்து ஒரு சில யூஆர்எல் வந்து நமக்கு வந்து ஃபுல்லாக வந்து பேஸ்ட் ஆகாமல் போயிருக்கலாம். அதனால் ஃபுல்லாக பேஸ்ட் ஆகிருக்கா அப்படின்றத ஒரு தடவை கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. கிராஸ் செக் பண்ணுறது ரொம்ப முக்கியம். பார்த்துட்டிங்களா? ஃபுல்லாகவே பேஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து இதை சப்மிட் இந்த இருக்குது, இதான் சப்மிட் பட்டன். நம்ம சப்மிட் கொடுத்துக்கலாம்.
இப்போ என்ன வந்திருக்கு பார்த்தீங்களா? Your task has been successfully submitted and payment rupees five also added to your working wallet. Your next task will be allowed on the third day after this form submission. இப்போ வந்து நான் இன்றைக்கி வந்து நைன் ஒம்பதாம் தேதி வந்து இதை சப்மிட் பண்ணியிருக்கேன். இன்னும் ஒரு மூணு நாள் கழிச்சு தான் டாஸ்க் வரும்னு கொடுத்துருக்காங்க. எப்படின்னா பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு இதே மாதிரி தான் எல்லாருக்குமே. இப்போ வந்து நம்ம முடித்ததுலேருந்தே இப்போ நான் வந்து இப்போ இப்போ தான் முடிச்சிருக்கேன். அதே மாதிரி எத்தனை மணிக்கு நம்ம முடிக்குமோ அதுக்கப்புறம் தான் ஓப்பன் ஆகும். அதனால நம்ம வந்து கனெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அந்த த்ரீ டேஸ் ஒன்ஸ் வந்து இந்த ஃபார்மை வந்து நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். இப்போ எப்படி அமௌண்ட் நம்ம ஆட் ஆகிருக்கு அப்படின்றத நம்ம செக் பண்ணி பார்ப்போம். இப்போ நேம் கிட்டே இருக்கா அந்த சிம்பிளில் டிக் பண்ணிங்கன்னா டேஷ்போர்டு வருதா? டேஷ்போர்டு வந்துச்சு. அதில் இப்போ பார்ப்போம் அமௌண்ட் ஆட் ஆகிருக்கா ஆகலையா அப்படின்றத பார்ப்போம். இப்போ பார்த்தீங்களா டாஸ்க் வாலெட்டில் அமௌண்ட் ஆட் ஆகிருக்கா? ஃபைவ் அமௌண்ட் வந்து ஆட் ஆகிருக்கு. அமௌண்ட் ஆகுறது நம்ம கிராஸ் செக் பண்ணியாச்சு. எனக்கு வந்து நேற்று டேட் கொடுத்துருக்காங்க, நான் இன்றைக்கி தான் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் எந்தெந்த டேட்டில் பண்ணணும் அப்படின்றத இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. டாஸ்க் வந்து your task started date எனக்கு வந்து எயிட் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி உங்களுக்கு எந்தெந்த தேதி இருக்கோ அது உங்களுக்கு இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து சேல்ஸ் டீமாக ப்ரொமோஷன் டீமாக இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. நீங்கள் டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சராக, கண்டென்ட் ரைட்டராக, இல்லைன்னா சும்மா அந்த அப்ளிகேட்டர் அந்த ஒர்க்கா அப்படின்றதையும் உங்களுக்கு இதில் கொடுத்துருப்பாங்க. இதுலேருந்து நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ